வணக்கம். மன அமைதி, சமநிலை இதெல்லாம் நாம அடிக்கடி கேக்குற வார்த்தைகள். ஆனா உண்மையிலேயே இதுக்கு என்ன அர்த்தம்? இத அடையறது ஏன் இவ்வளவு முக்கியம்? வாங்க, சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து சமம் அப்படிங்கிற ஒரு அசாதாரணமா கான்செப்டை இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, இந்த சமம்ங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்க முதல்ல ஒரு ரொம்ப அழகான பவர்ஃபுல்லான ஒரு உருவகத்தோட ஆரம்பிக்கலாம். ஒரு அமைதியான மனசுக்கும் தெளிவா இருக்கிற தண்ணீருக்கும் என்ன சம்பந்தம்? இந்த ஒரு கற்பனை தான், இதுதான் இந்த முழு டீச்சிங்க்குமே ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி.
இந்த வரிகளை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. என்ன சொல்றாங்க? அசையாம ஏக்தம் ஸ்டில்லா இருக்கிற ஒரு குளத்து தண்ணியில தான் நிலாவோட பிம்பம் அச்சசலா தெரியும் இல்லையா? அதே மாதிரி தாங்க அமைதியா இருக்கிற ஒரு மனசுல தான் அந்த இறைவனோட திருக்காட்சி, அதாவது அந்த பரம்பொருள், அந்த உண்மை தென்படும்னு சொல்றாங்க. எவ்ளோ சிம்பிள் ஆனா பவர்ஃபுல்லான ஒரு கம்பேரிசன் பாருங்க.
சரி, இந்த அமைதி ஏன் இவ்ளோ முக்கியம்னு சொல்றாங்க? இத புரிஞ்சுக்க இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாப்போமா?
நீங்களே யோசிச்சு பாருங்களேன். காத்துல அலை அடிச்சு கலங்கி போயிருக்கிற தண்ணியில உங்களால எதையாவது தெளிவா பார்க்க முடியுமா? உங்க முகமோ, பக்கத்துல இருக்கிற மரமோ, ஏன் அந்த நிலாவோட பிம்பம் கூட தெரியவே தெரியாது இல்லையா? அப்படியே தெரிஞ்சாலும் பிம்பம் சிதஞ்சு உடைஞ்சு என்னன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும்.
இதுலேந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். எப்படி கலங்கி போன தண்ணி பிம்பங்களை மறைக்குதோ, அதே மாதிரிதான் அங்கேயும் இங்கேயும் அலைபாஞ்சுகிட்டு இருக்கிற நம்ம மனசு உண்மைய மறைச்சிடுது. அப்படிப்பட்ட குழப்பமான மனசுல உண்மைக்கு இடமே இல்ல. அது அங்க ஒளிரவே முடியாது.
அப்போ இந்த கலங்கிப் போன மனசுக்கு என்னதான் தீர்வு? இப்போதான் நாம இந்த போதனையோட முக்கியமான மையக் கருத்துக்கே வர்றோம்.
அந்த தீர்வு தான் சமம். சமம்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா மனம் அடங்கி போன ஒரு நிலை. அதாவது எந்த குழப்பமும் இல்லாம அமைதியா இருக்கிற நிலை. நம்ம முதல்ல பார்த்தோமே அந்த தண்ணி உருவகம், அதிலிருந்து அந்த அசையாத ஸ்டில்லான தன்மை தான் இந்த சமம். மனசுல இருக்கிற அத்தனை அலைகளும் ஓஞ்சு ஒரு தெளிஞ்ச நீரோடை மாதிரி மாறுகிற நிலைதான் அது.
சரி, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி இப்ப வருது. இந்த சமம்ங்கிற நிலையை அடையிறது ஏன் இவ்ளோ முக்கியம்? எதுக்காக இதை நம்ம அடையணும்?
ஏன்னா இந்த போதனை ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்லுது. நீங்க ஞானம், அதாவது உண்மையான அறிவை அடையணும்னா அதுக்கு சமம்ங்கிற மனநிலை இருந்தே ஆகணும். அது இல்லாம இது சாத்தியமே இல்ல. சொல்லப்போனா ஞானத்துக்கான முதல் படியே இந்த சமநிலைதான்.
இத நாம நல்ல மனசுல பதிய வச்சுக்கணும். அமைதியான மனசுங்கிறது சும்மா ஒரு நல்ல ஃபீலிங் மட்டும் கிடையாது. அது இல்லாம நம்மால எதையுமே தெளிவா பார்க்க முடியாது, உண்மையா புரிஞ்சுக்க முடியாது. ஒரு பெரிய மாளிகைக்கு அஸ்திவாரம் எவ்வளவு முக்கியமோ, அதே மாதிரி ஞானம்ங்கிற மாளிகைக்கு இந்த சமநிலைதான் அஸ்திவாரம்.
ஆனா நில்லுங்க, இந்த கான்செப்ட் இதோட முடியல. இத இன்னும் ஒரு ஸ்டெப் மேல கொண்டு போற மாதிரி தாயுமானவரோட ஒரு ஆழமான பாடலோட தான் இந்த தியானம் முடியுது. அது என்னன்னு பார்க்கலாமா?
இந்த வரிகளோட ஆழத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம மனசு எப்படி ஒன்னு நினைக்கும், இன்னொன்னு இருக்கும், அப்படியும் இப்படியுமா ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா தாயுமானவர் என்ன கேக்குறாருன்னா, ஏன் மனசே, நீ பாக்குற நினைக்கிற எல்லாமே அந்த ஒரு பரம்பொருள் தான், எல்லாம் ஒண்ணுதான் உனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் நீ எங்க ஓடுவேன்னு கேக்குறார். வாவ்! பாருங்க, இந்த சிந்தனை நம்மள ஒரு அத்வைத்த நிலைக்கு கூட்டிட்டு போகுது. அதாவது எதையும் துரத்தவோ எதிலிருந்தும் ஓடவோ தேவையில்லாத ஒரு நிலை.
கடைசியா தாயுமானவரோட இந்த கேள்வியே உங்களுக்கான ஒரு கேள்வியா மாத்தி நான் இந்த விளக்கத்தை முடிக்கிறேன். யோசிச்சு பாருங்க, நம்ம மனசு பாக்குற எல்லாத்தையும் ஒரே முழுமையான விஷயத்தோட ஒரு பகுதியா பார்க்க ஆரம்பிச்சிட்டா அப்புறம் எதை துரத்துறதுக்கு, எதை கண்டு ஓடுறதுக்கு அங்க என்ன மிச்சம் இருக்கும்? மனசு ஓடுறதுக்கு அங்க இடமே இருக்காதே, இல்லையா? இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.